தடைகளை உடைத்து உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.
ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. குலதெய்வம் அருளாசியோடு குரோதி வருடம் மார்கழி 17ஆம் நாள் புதன்கிழமை, வளர்பிறை துதியை திதி, மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், தனுசு லக்னம், வியாபாதம் யோகம், பாலவ கர்ணத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. 2025 இந்த புத்தாண்டு உங்களுடைய வாழ்வில் எல்லா செல்வங்களையும் சுகங்களையும் கொடுத்து அருள் புரிய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். SDK சுபம் ஜாதக ஆய்வுக்குழுவிலிருந்து ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், ஜோதிடர், திருப்பூர் மாவட்டம். SDK சுபம் ஜாதக ஆய்வுக்குழுவிலுள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். 12 ராசிகளில் கிரகங்கள் அமர்வு பற்றி இப்போ பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் பகவான் வக்ரநீஷ அடைந்தும், கன்னியில் கேது பகவானும், விருச்சிகத்தில் புதன் பகவானும், தனுசுவில் சூரிய பகவானும், மகரத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இந்த வருடம் ஆரம்பத்தில் 1/1/2025 ஆண்டு இந்த கிரக அமர்வுகளுடன் புத்தாண்டு பிறக்கிறது. 25/2/2025 அன்னைக்கு செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மேலும் பிப்ரவரி 5ஆம் தேதி அன்று குரு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இந்த கிரகங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து சனி பகவானுடன் இணைந்து தொழிலில் லாபத்தையும் புதிய வாய்ப்புகளையும் உண்டாக்கி கொடுப்பார். உங்களது ராசியில் குரு பகவான் பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசியில் வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி பெறுகிறார். இதனால் மனக்குழப்பங்கள் இருக்காது, மனப்பதட்டங்கள் அப்பப்போ வந்துட்டு போகும். மே மாதத்திற்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்து தன் வீடான தனுசு ராசியை பார்ப்பதால் எதிர்பாராத தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
உங்கள் ராசிக்கு தர்ம கர்மாதிபதியான சனி பகவான் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து சிறிது மந்தத்தன்மையை கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் மீன ராசியில் பெயர்ச்சி அடைவார். இதனால் தொழில் மூலம் லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அடுத்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்துள்ள ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் தொழில் ஸ்தானத்தில் அமரப்போகிறார். கேது பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து உடல்நிலை தொந்தரவுகளை கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கொடுத்துக்கிட்டு இருப்பார். அம்மா வழி தடை தாமதங்களையும் கொடுக்க இருக்கிறார். சரி, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்க போகிறதுன்னு பார்க்கலாம். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், லாபமும் புதிய முயற்சிகள் கைகூடும், புதிய வாய்ப்புகளை கிடைக்க பெறுவீர்கள். உங்களுடைய இளைய சகோதரம், அதாவது உங்களுடைய இளைய சகோதரம் இருந்தால் அவங்க வழியே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், மன போராட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவான் மீன ராசியிலிருந்து உங்களது ராசியை 3ஆம் பார்வையாக பார்க்குறார். அப்போ உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக நம்ம இருக்கணும். வண்டி வாகனம் மற்றும் பயணங்களில் போது அதிக பாதுகாப்பு எச்சரிக்கை தேவைப்படும். 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பதனால பூர்வீக சொத்துக்களில் இருந்த இழுபறி இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் சில பிரச்சனைகளிட்டு வீடு இடமாற்ற செலவுகள் உண்டாகும். குழந்தைகள் வழியே சிறு சிறு தொல்லைகளும் ஏற்படும். 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பதனால மறைமுக ஸ்தானத்தில் சில நோய் தொற்றுக்கள் உருவாகும், தொந்தரவுகள் ஏற்படும். மெடிக்கல் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாம் நீங்கள் ரெனிவல் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் ரெனிவல் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவுகளை கட்டுப்படுத்த உதவும். உடல் உபாதைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். சரியான நேரத்தில் உணவு உட்கொண்டு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. டெய்லியும், அதாவது தினமும் நீங்கள் காலையில் உடற்பயிற்சி செய்யணும். கடுமையான உழைப்பை கொடுக்கும்போது அந்த சனி பகவானோட தாக்கத்திலிருந்து உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளலாம். உடல் நலத்திற்கு நன்மை தரக்கூடிய யோகா, உடற்பயிற்சி இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கணும். மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சிறு தொந்தரவாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது உங்களுடைய உடல் நலத்தை பாதுகாக்கும். குடும்ப உறவுகளிடையே விட்டு கொடுத்து செல்லணும். இது உங்களுடைய உறவுகளிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளும். சரி, அடுத்து குரு பெயர்ச்சியோட பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். உங்களது ராசியா குரு பகவான் மே மாதத்துக்கு அப்புறம் தனஸ்தானமான மிதுன ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். உங்களுக்கு வாக்கு பலிதம் உண்டாகும்.
கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீங்க. பண வரவு தாராளமாக இருக்கும். ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நோய்களிலிருந்து, அதாவது நிறைய நிறைய நல்ல சில நோய்கள் இருக்கும். அந்த நோய்களுக்கு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க. உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். மேலதிகாரிகளால் பாராட்டுகளையும் பதவி உயர்வும் கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் தொல்லைகள் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். வழக்குகளில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். ஏழாம் பார்வையாக தன் வீட்டை பார்க்கிறார். கலப்பு திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காதல் கைகூடும் வாய்ப்பு உண்டு. கலப்பு திருமணமும் நடைபெறும். மறைமுக வருமானம் கிடைக்கும். இன்சூரன்ஸ் பணம் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. ஒன்பதாம் பார்வையாக உங்களது ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால தொழிலில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். புதிய ஆர்டர்கள், புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீருங்க. இடுப்பு, கால், எலும்பு சம்பந்தமான நோய்கள், வலிகள் ஏற்படக்கூடும். மாணவர்கள் வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்கள், வெளிநாட்டுக்கு வேலைக்காக செல்பவர்களுக்கும் வெளிநாட்டு கல்விக்காக முயற்சி செய்பவர்களுக்கும் இது நல்ல அற்புதமான காலம். இந்த டைமை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மே மாதத்திற்கு அப்புறம், குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் இதை முயற்சி செய்யுங்க, வெளிநாடு செல்வீர்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். உங்களது ராசிக்கு 5இல் அமர்ந்த கேது மே மாதத்திற்கு பிறகு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் பெயர்ச்சி அடைஞ்சு உங்களுடைய சுகஸ்தானத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை உண்டாக்குவார், தடைகளையும் கொடுப்பார். வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து தொழிலில் புதிய புதிய மாற்றங்களை உருவாக்குவார். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான நல்ல காலமும் இதுதான். அதனால் புதிய தொழில் முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள், கைகூடும். கம்ப்யூட்டர் துறையில், சினிமா துறை, புகைப்பட கலைஞர்கள், யூடியூப், மீடியா, ஆன்லைன் வர்த்தகம், ஜோதிடம் இந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த ராகு பகவானோட பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய திறமையை நீங்கள் நிரூபிக்கிற காலம் இது. உங்களுடைய திறமை மற்றும் அறிவார்ந்த செயல்களால் பாராட்டும் கௌரவம் கிடைக்கப் பெறுவீர்கள். பொதுத்துறையில் மற்றும் சமூக சேவைகளில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புகழ் மரியாதை கிடைக்கக்கூடும்.
மேலும் வீட்டில் குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள், அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பயணங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். நீர்நிலைகளில் இருப்பவங்க, அதாவது குளிக்க போகும்போது கவனமாக இருக்கணும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது முன்னேற்றம் உண்டாகும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் துணிச்சலான வாரம், துணிச்சல் உண்டாகும். ஸ்ரீ வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க, எதிரிகளை அடங்கிடுவாங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வெற்றி உண்டாகும். இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி உங்கள் கையில். சித்தர்களோட ஜீவ சமாதிக்கு சென்று வழிபாடு செய்யுங்க, தியானம் பண்ணுங்க, மன நிம்மதி கிடைக்கும். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த SDK சுபம் ஜாதக ஆய்வுக்குழுவில் உள்ள நிர்வாகி தலைவர் அவர்களுக்கு எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.
தடைகளை உடைத்து உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.